அரசியல்வாதி நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியால அரசியல்வாதிக்கு பஞ்சமா இல்ல. ஆனா ஆன்மீக அரசியல்வாதி அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஒரு சில பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் எடுத்து நடத்தினாங்க. அப்படி ஒரு ஆன்மீக அரசியல் நடத்தின ஒரு அரசியல்வாதி, ஒரு தேசிய தலைவர் பத்தி தான் நான் பேச போறேன். ஒரு அரசியல்வாதியும் தேசிய தலைவரும் இரண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்பவே கம்மி தாங்க. அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பசும்பொன் என்ற ஒரு கிராமம், ராமநாதபுரம் மாவட்டம். அங்க வந்து அழகான ஒரு ஆண்மகன் பிறக்கிறார். அவர் பேர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் இருந்த அந்த நபர்கள் இந்தியால ரொம்ப கம்மி. அதுல ஒருத்தர், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு அரசியல்வாதியா உருவாகினாரு, ஒரு தேசிய தலைவரா அதுக்கு முன்ன இருந்தாரு. அதுவும் ஆன்மீக அரசியல் அவர் கையில எடுத்தாரு. தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்ன நமது பாசத்துக்கும் மரியாதைக்கும் மிகுந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு சில தலைவர்கள் தான் ஆளுமை மிக்க தலைவராக திகழ்ந்தார்கள். அதுல முக்கியமான ஒரு தலைவர் தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இன்னைக்கு சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேவர் அவர்கள் அன்றே வந்து பாத்தீங்கன்னா தேசபக்தியும் சமூக நீதியும் தெய்வீகமும் இந்த மூணு விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப மிக சிறப்பா திறன்பட செயல்பட்டாரு. தேவர் அவர்கள் முதல் முதல்ல எப்படி பிரபலமா வரும்னா, அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரருங்க. அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் ஈர்க்கப்பட்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் துணைத் தலைவராக அவர் நியமிக்கப்படுகிறார். தேசியத்தை உள்வாங்கி கொண்ட ஒரு தலைவர். அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் ஈர்க்கப்பட்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல போய் அவர் ஃபர்ஸ்ட் இணைச்சிக்கிறாரு. அவரோட அரசியல், அவரோட தொலைநோக்கு பார்வை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்லாம தமிழக மக்களின் நலனும் தேசியமும் தெய்வீகத்தையும் ரெண்டையும் ரொம்ப மிகுந்த ஈடுபாட்டோடு அவர் இணைச்சிக்கிறாரு. தேவர் அவர்கள் நம்மளுக்கு வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரா மட்டும் பார்க்க முடியாதுங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சமூக நீதி போராளிங்க. குற்ற பரம்பரை அப்படின்ற ஒரு சட்டம் பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டு நம்ம இந்தியா முழுவதும் வந்து அமல்படுத்தினாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் ரொம்ப மிகவும் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்காக ரொம்ப கடுமையா போராடி அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை வந்துட்டு அவர் நீக்கினாரு. குற்ற பரம்பரை சட்டம் எவ்வளவு கொடுமையானது இருந்தது அதை நீங்க போய் படிச்சு பாருங்க. நான் இன்னொரு வீடியோ அதை பத்தி நான் டீட்டெயிலா பேசுறேன். ஆலய நுழைவு போராட்டம் அன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களை வந்துட்டு கோயிலுக்குள்ள அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நம்ம மதுரை மண் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை கூட்டிக் கொண்டு ஆலய நுழைவு போராட்டத்தை அவர் மிக கடுமையாக வந்துட்டு எதிர்த்து அவர் போராடினார். அவர் சமூக சார்ந்த மக்கள் அந்த கோயிலுக்குள்ள போறாங்க வராங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வந்துட்டு அந்த காலத்துல கோயிலுக்குள்ள அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வெற்றிகரமாக வந்துட்டு கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அதை வெற்றிகரமா முடிச்சு காட்டினாரு. இதனால் தான் முத்துராமலிங்க தேவர் அவர்களை மிகப்பெரிய சமூக நீதி போராளி என்று அழைக்கிறார்கள். தேசியம், தெய்வீகம், சமூக நீதி இந்த மூன்று விஷயத்திலே வந்துட்டு ரொம்ப உறுதியா இருந்தாங்க. என்னைக்குமே அவர் கொண்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவராக அடையாளப்படுத்தவே முடியாதுங்க. அவர் ஒரு நேஷனல் லீடர், அவர் நேஷனல் ஹீரோ. நேதாஜியால ஒரு ஐஎன்ஏ தொடங்க முடிஞ்சதுன்னா அதுக்கு fifty percent help and support உறுதி அது எல்லாமே கொடுத்தது தேவர் அவர்கள் தான். பல முறை நேதாஜி அவர்கள் ஜப்பான் வழியா வந்து பாத்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கு பயணிக்கும் போது, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு பயணிக்கும் போது இந்தியால என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இங்கிருந்து கச்சிதமா முடிச்சு கொடுத்தாங்க.
அவர் நல்ல வசதி வாய்ப்பு இருந்த குடும்பத்துல பிறந்தவர். அவர் ஒரு ஜமீன்தார் குடும்பத்துல பிறந்தாரு. ஆனா அவரே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜமீன்தாரி சிஸ்டத்தை வந்துட்டு எதிர்த்தாரு. அவர்கிட்ட இருந்த நிலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இலவசமா வந்துட்டு அவர் கொடுத்தாரு. முக்கியமான விஷயம், அவர் மரண படுக்கையில் இருக்கும் போது கூட அவர் சொத்தை வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர் எழுதி கொடுத்தாருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேவர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண தலைவர் கிடையாதுங்க. அவர் சிறந்த பேச்சாளர். அவர் மேடையில் ஏறி பேசினாலே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உன்னிச்சு கவனிப்பாங்க. அந்த அளவுக்கு ஆழமா பேசுவாரு. அவர் ஒரு தலைவர் மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு சித்தர் மாதிரி, ஒரு ஆன்மீகவாதி மாதிரி, ஒரு குரு மாதிரிங்க. ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு மறு வார்த்தையே கிடையாதுங்க. அவர் நில்லுனா நிப்பாங்க, அவர் செய்யினா செய்வாங்க, எள்ளு எள்ளு கேட்டா எண்ணெயை கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பான கூட்டத்தை வந்துட்டு அவர் கீழே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு காலத்துல பிரிட்டிஷ்காரங்க இருந்து அந்த ஏரியா ஜமீன்தார்ல இருந்து மத்த மத்த கட்சிக்காரங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தேவரை மீறி எந்த ஒரு விஷயமே தென் மாவட்டங்கள்ல நடக்கவே நடக்காதுங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னா அங்க அது வாக்கு தான். அவர் ஒரு வார்த்தை சொன்னா அது தேவரின் வாக்கு மாதிரி தான். அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கடைபிடிப்பாங்க. அவர் பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவரு நிறைய பேரை வந்துட்டு எம்எல்ஏ எம்பியா நிக்க வச்சு அவர் கேன்வாசிங்கே போகாம ஜெயிக்க வச்ச காலம்லாம் உண்டுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பர்சனுங்க. அவர் ஒரு கேண்டிடேட் டிசைட் பண்ணிட்டா அவர் தாங்க வெற்றியாளர். அவருக்கு எதிரில் யாரா நின்னாலும் சரி, அந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்டின் ராஜாவையே எதிர்த்தே நின்றுருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்றைய மெட்ராஸ் மாநகரத்தின் சட்டமன்ற தேர்தல் வருதுங்க. அதுல ராமநாதபுரம் ராஜாவே எதிர்த்து போட்டியிட்டு அவர் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் வருது. அது வந்து பாத்தீங்கன்னா யாருமே போட்டியில ஆப்போசிட்ல அன்ன போஸ்டா வந்துட்டு ஒருத்தர் எம்எல்ஏ ஆகுறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி ஏழாம் வருடம் நடக்கிற அந்த பொது தேர்தல் நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் அப்பெல்லாம் ஒரே டைம்ல நடத்துவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எம்பிக்கும் போட்டிடுறாரு, எம்எல்ஏக்கும் போட்டிடுறாரு. முதுகுளத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா எம் எம்எல்ஏக்கு போட்டிடுறாரு, அருப்புக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா எம்பிக்கு போட்டிடுறாங்க. ரெண்டுத்துலயும் நிக்கிறாரு, ரெண்டுத்துலயும் ஜெயிக்கிறாருங்க. இந்த மாதிரி எந்த ஒரு தலைவராலையும் அவ்வளவு ஈஸியா ஜெயிக்கவே முடியாதுங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அவர் மறையும் வரை அவர் வந்து ஒரு எம்பிங்க. அவர் என்னதான் ஆன்மீகத்து மேல மிகுந்த பற்றும் ஆற்றலும் இருந்தாலும் அவர் ஆன்மீகத்துல மட்டும்தான் பற்றே தவிர இந்த வர்ணாசிரம கொள்கை, இந்த மூட நம்பிக்கை இதெல்லாம் அவரும் கடுமையா எதிர்த்தாருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்தி பேசுவதோ ஆன்மீகத்தை இழிவுபடுத்தி பேசுவதோ ஒருபோதும் தேவர் அவர்கள் அனுமதித்ததே கிடையாதுங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெறும் தலைவர் மட்டும் கிடையாதுங்க. அவர் வீரம், விவேகம், நேர்மை இப்படி எந்த ஒரு ஒப்பிட்டு பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுல சிறந்து நிப்பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மாதிரி மறுபடியும் ஒரு மனிதர் இந்த நாட்டில் பிறக்கவே முடியாது. எந்த ஒரு மனுஷனை இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே தேதி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? அக்டோபர் முப்பது. அதாவது பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே தேதி கொண்ட ஒரே நபர் ஒரு ஆன்மீகவாதி இருக்கிறதால தான், ஒரு சித்தரா இருந்ததால் தான் இந்த ஒரு அமைப்பு பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாளும் அமைகிறது அவருக்கு. அவர் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நமது தேசத்தின் வளர்ச்சி பாதை என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியின் கோட்பாட்டை அடங்கிதான் இருக்கணும். அவர் வருங்காலங்களில் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்துவார்னு அன்னைக்கு யாருக்குமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அவர் இறக்கும் போது அவரோட வயது வெறும் ஐம்பத்தி ஐந்து தான். அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்று இறக்கிறார். அவர் இன்னும் ஒரு இருபது வருஷம் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தோட முன்னேற்றத்துக்கு பல விதத்துல அவர் ரொம்ப உபயோகமா இருந்திருப்பாருங்க. இன்னும் முக்கியமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தேசிய அரசியலை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருப்பாரு.
தேவர் அவர்கள் அவர் வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு வருஷம் வந்துட்டு ஜெயிலே கழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் நாட்களுக்கு மேல அவர் பார்த்தீங்கன்னா ஜெயில கழிச்சிருக்காங்க. சாதாரணமான தியாகம் கிடையாதுங்க. சும்மா இன்னைக்கு வேணா போயிட்டு நம்ம ஜெயில இருந்துட்டு வர முடியும். பனிரெண்டு வருஷம் ஒரு ஜெயில இருக்கிறது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குற்றமே செய்யாத இந்த நாட்டுக்காக போராடுறதுக்காக பன்னிரெண்டு வருஷம் ஜெயில இருந்த ஒரு மிகப்பெரிய மகான்க தேவர் அவர்கள்.